நமஸ்காரம். திருவெம்பாவை ஏழாவது பதிகம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னனையன் இன்னமுதனன்றெல்லோரும் சொன்னோம் கேள் வெவ்வேறாயினன் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். விளக்கம். தாயே, உன் குணங்களில் இவையும் சில போலும் பல தேவர்கள் உன்னதற்கு அரியவனும் ஒப்பற்றவனும் பெரும் சிறப்புடையவனுமாகிய இறைவனை பற்றிய சங்கு முதலியவற்றின் ஒலிகள் கேட்க சிவ சிவ என்று சொல்லியே வாய்த்திறப்பாய். தென்னவனே என்று சொல்வதற்கு முன்பே தீடைப்பட்ட மெழுகு போல உருகுவாய். என் பெருந்துணைவன், என் அரசன், இன்னமுதன் என்று யாம் எல்லோரும் வெவ்வேறு விதமாக புகழ்ந்தோம். நீ கேட்பாயாக, இன்னமும் உறங்குகின்றாயோ? திண்ணிய மனமுடைய அறிவிலார் போல சும்மா படுத்து கிடக்கின்றாயே, தூக்கத்தின் சிறப்புதான் என்னென்று உரைப்பது என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதனன்றெல்லோரும் சொன்னோம் கேள் வெவ்வேறாயினன் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.